வணக்கம், இது Jentalks. தோப்பில் ஒரு நாடகம் நடக்குது ஏலேலங்கிளியே அப்படின்னு எயிட்டிஸ்ல ஒரு பாட்டு வந்தது. சில அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும்போது அப்படி ஒரு உணர்வு தான் வருது. இன்றைக்கு மேஜராக அந்த செய்தியை பத்தி தான் பேச வேண்டியது இருக்கு. அதாவது ஒரே கார்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு கார் போனாங்க, தேவர் திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு, வீர வணக்கம் செலுத்துவதற்கு அப்படின்னு ஒரு செய்தி அப்படியே தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பாகி வந்தது. அதுக்கப்புறம் அவங்க வழியில தற்செயலாக, அப்படித்தானே, வழியில தற்செயலாக டிடிவியை சந்தித்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி. அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்த போனாங்க அப்படின்னு அடுத்த செய்தி. இப்படியே மூன்று பேரும் சேர்ந்து நாங்க தேவர் நினைவகத்துல போய் அஞ்சலி செலுத்தினார்கள். அஞ்சலி செலுத்திட்டாங்க. வெளியில வந்து செய்தியாளர்களை பார்த்து பேசினாங்க. அதுல முக்கியமாக ஒரே ஒரு சைடு டிப்ஸ் ஒண்ணு இருக்கு. எங்களோடு சின்னம்மாவும் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு புறப்படுவதற்கு காலதாமதம் ஆயிட்டதுனால இங்க எங்களோடு இணைந்து வரவில்லை. நாங்க சீக்கிரமே கிளம்பி வந்ததுனால நாங்க மூணு பேரும் மட்டும் இங்க வந்திருக்கிறோம், பட் அவங்க எங்க கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு டிடிவி. ஆனா இவங்க செய்தியாளர் சந்திப்பை முடிச்சு போய் கிளம்பி போய் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ள அல்லது பத்து நிமிடத்துக்குள்ள கொஞ்ச நேரத்திலேயே வி கே சசிகலா அம்மா அவர்கள் வந்துட்டாங்க. அப்படி என்றால் இவர்களோடு சேர்ந்து வர அவர்கள் விரும்பவில்லை அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். அல்லது இவங்க அங்க கேள்வி ஒண்ணு வந்த உடனே அவங்க வரலையான்னு கேட்ட உடனே அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்காக இவங்க இப்படி பதில் சொல்லியிருக்கலாம். What ever it is, அது தனி சப்ஜெக்ட். அது அது எப்படி டெவலப் ஆகி வருதுன்னு பார்ப்போம். இங்க அந்த செய்தியாளர் சந்திப்புல இவங்க சொன்ன விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. துரோகத்தை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதன்மையான பணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. துரோகத்தை எப்படி வீழ்த்துறது அப்படிங்கிறத பத்தி பேசலாம். ஆனா அவர் சொன்னது கரம் கோர்த்து நாங்கள் பணியாற்ற உள்ளோம். ஜெயலலிதாவோட தளபதிகள் அவங்க இங்க வரும்போது, பசும்பொன் வரும்போதெல்லாம் அவங்க புறப்பட்டு வர்றதுக்கு முன்னாலேயே முன்கூட்டியே இங்க வந்து அனைத்து ஏற்பாடுகளும் அவங்க வருவதற்கு, தங்குவதற்கு, பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு விஷயங்களையும் முன்கூட்டியே இங்க வந்து அவர்களுக்காக எல்லா விஷயங்கள்லையும் உதவி செய்து தயாராக இருந்து எல்லாம் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வருவாங்க அப்படின்னு ஜெயலலிதாவின் தளபதிகள் இரண்டு பேரு இப்போ என்னுடைய தளபதிகளாக எனக்கு வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் இருக்கிறார்கள் அப்படின்னு அதை மட்டும் சொல்லல, அந்த சென்டென்ஸ் மட்டும் அவர் சொல்லல. ஜெயலலிதாவின் தளபதிகள் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வத்தையும் செங்கோட்டையனையும் அவர் வந்து அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் துரோகத்தை வீழ்த்து வரை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் தான் அதுல வந்து முக்கியமானது, பொலிட்டிக்கல்லி லோடட். அதை மட்டும்தான் நம்ம பொருள் கொள்ள முயற்சி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். துரோகத்தை வீழ்த்தும் வரை அமமுக ஓயாது. எப்படி வீழ்த்த முடியும்? அமமுக வந்து துரோகத்தை வீழ்த்துவது அப்படின்னா இரண்டு விதமாக வீழ்த்தலாம். ஒண்ணு, அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவை வீழ் அதிமுகவோட எனக்கு ஒன்றும் பகை இல்லை, எடப்பாடி பழனிசாமியோட மட்டும்தான் எங்களுக்கு பகை, அவர் மட்டும்தான் எங்களுடைய எதிரி, வேற யாரையும் நாங்க எதுவுமே நினைக்கல அப்படின்னு ஒரு கிரவுண்டை ஓபன் பண்ணியும் வச்சிருக்கிறாங்க. ஒரு கூட்டணியில AMMK and his friends and its friends எல்லாரும் சேர்ந்து செங்கோட்டையனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் அவர்களுடைய ஆதரவாளர்களையும் அமமுக சேர்க்கவில்லை என்றால், அதாவது அவங்க அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்குள்ள போகலைன்னா ஒருங்கிணைப்பு குழு என்ற பெயர்லேயே அமமுகவோட ஒரு கூட்டணிக்கு போகலாம். அவங்க அமமுகவும் ஒருங்கிணைப்பு குழுவும் சேர்ந்து விஜய் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கலாம். அந்த அணி வந்து வெற்றி வெற்றி பெற்று அதிமுகவை தோற்கடிக்குமா? இல்ல திமுக அணி மாதிரி இன்னொரு அணி, ஏதோ ஒரு அணி, ஒரு அணி அதிமுகவை தோற்கடிக்கும், அதுல நாங்கள் பெற்ற வாக்குகள் அங்க இருக்கக்கூடிய வித்தியாசத்தை விட அதிகமாக இருக்கும். அங்க தோல்வி அதிமுக தோற்ற வாக்குகள் வித்தியாசத்தை விட நாங்கள் பெற்ற வாக்குகள் அதிகமாக இருக்கும். அப்படி நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு அதிமுகவை வீழ்த்துவது மட்டுமே எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறத மூணு பேரும் சேர்ந்து சொன்ன மாதிரி தான் தெரியுது. இந்த இரண்டு வகைகள்ல எப்படி வீழ்த்த போறாங்க போறாங்கிறது தெரியல. அது இன்னும் அவங்க பாதை தேர்ந்தெடுக்கல. பாதை வகுத்த பின் பயந்தென்ன லாபம், பயணம் நடத்தி விடு மறைந்திடும் பாவம் அப்படின்னு பாடல் வரி இருக்கு கண்ணதாசன் எழுதுனது. ஆனா இவங்க இன்னும் பாதை வகுத்திருக்காங்க. அதாவது EPSஐ வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதன்மையான அரசியல் பணி அப்படிங்கிற பாதையை வகுத்திருக்கிறாங்க. அதை எப்படி வீழ்த்துவது அப்படிங்கிறது தொடர்பாக அந்த பாதையை இன்னும் வகுக்கவில்லை அப்படின்னு தான் தெரியுது. வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? இவங்க மூன்று பேரும் சேர்ந்து இருக்கிறதே வந்து எப்படி? இவங்க மூணு பேரும் they are known for the for their closeness to B J P. BJP-யோட நெருக்கமாக இருப்பவர்கள் இந்த மூன்று பேரும். தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலின் போதே இருந்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு காரணத்துக்காக, அது அவர் தலைமையில தான் அந்த கூட்டணி இருக்கும், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத உறுதி செய்ததுக்கு பிறகு அங்கிருந்து அவங்க வெளியில வந்திருக்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட எந்த விதமான முரண்பாடும் கிடையாது, அதிமுகவோடு எந்த விதமான முரண்பாடும் கிடையாது, EPS மட்டும்தான் ஒரு முரண்பாடு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய லைன். நயினார் நாகேந்திரனோட இவங்களுக்கு சில இடைவெளி இருக்கு. முரண்பாடு அல்லது வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு ப பரபரப்பு இல்லை என்றாலும் ஒரு இடைவெளி இருக்கு. annamalai இருக்கும்போது நல்லா இருந்தது உறவுகள், ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் நல்லா இல்லை, இவர் கூட்டணி கட்சிகளை ஹேண்டில் பண்றதுல சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு டிடிவி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அப் இந்த இப்படி ஒரு சூழல்ல இவங்க எல்லாரும் சேர்ந்திருக்காங்க, இவங்களோட போற போறதுதான் பெட்டர். எடப்பாடி பழனிசாமியை இவங்க தான் நமக்கு கடந்த காலத்திலேயே நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. அதிமுகவுக்குள்ள இருக்கும் போதும் நம்ம கூட நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சிருக்காங்க, நமக்கு நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. அதனால இவர்களை கைவிடக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்வுல பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணி AMMK plus O P S plus Sengottaiyan கூட்டணியோட வரப்போறாங்களா? வரமாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை உண்டு இல்லைன்னு பாத்துடுறது அப்படிங்கிற முடிவோட தான் கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர்களை பயன்படுத்தி என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறது. அது இல்லாத அதிமுக உள்ள சேர்க்காம நம்ம என்ன பேசினாலும் அதுக்கு ஓரளவுக்காவது அக்செப்டபிலிட்டி வராது அப்படிங்கிறத பாஜக உணர்ந்திருக்கிறது. அதனால உள்ள சேர்த்துட்டாங்க. இப்ப மாறி வரும் சூழல்ல நேரம் நெருங்கி வரும்போது விஜயோடு ஒருவேளை கூட்டணி வைக்கலாமா, அந்த அந்த பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னா எதுவும் நடக்கும் அரசியல்லன்னு சொல்ற மாதிரி எதுவும் நடக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் தேர்தல்லையே கொள்கை எதிரின்னு சொன்னவங்களோட கழுத்தை கட்டிட்டு குலாவ முடியாது. ஒரு சில அனுபவங்களுக்கு பிறகு அப்படி ஒரு முடிவெடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு ஒரு வேளை நினைக்கலாம் விஜய். அதன் காரணமாக, ஏன்னா அவங்களுக்கு வெற்றி தோல்வியை விட சில சில தனி நபர்களுக்கு, அதுவும் அந்த மாதிரி ஒரு புகழ் உச்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு, தனி மனித புகழ் உச்சியில இருக்கக்கூடியவருக்கு முதல்ல என்ன டிக்ளேர் பண்ணிட்டு உள்ள காலடி எடுத்து வச்சிருக்கோமோ அதை நிறைவேற்றுவதுதான் சரி அப்படின்னு முடிவு பண்ணுவார். அது போக இந்த முதல் தேர்தலிலேயே வெற்றி வந்து இந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு ஒருவேளை அவர் கூட நினைக்கலாம். அவருக்கு அந்த பக்கம் வந்திருக்கா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா அவர் வந்து கட்சிக்காரங்களை பற்றி ஒருவேளை அப்படி ஒரு எண்ணம் கூட வச்சிருந்திருக்கலாம். அதனால அவருக்கு அவசரம் ஒண்ணும் இல்லை ஆட்சிக்கு வருவதற்கு அப்படின்னு தனியாகவே நின்று பார்க்கலாம். கூட்டமோ நிறைய வருது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வெற்றி பெறவில்லை என்றாலும் செகண்ட் பொசிஷன் வந்துட்டோம்னா அதுல இருந்து நமது சாம்ராஜ்யத்தை படிப்படியாக கட்டி எழுப்பிக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்க கூடும். அப்படி வந்தா இந்த இந்த செட்டு, அதாவது எடப்பாடி சாரி அதாவது TTV, OPS, Sengottaiyan இந்த மூவர் அணி விஜயோடு போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. annamalai யும் சரி அது வேண்டாம், அது இன்னும் வந்து கான்கிரீட்டா எதுவும் டெவலப் ஆகாம இருக்கும்போது annamalai நற்பணி மன்றம் அல்லது annamalai ரசிகர் மன்றம் மட்டும் இங்க வரும் அப்படின்னு நம்ம பேசுவது நியாயமாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அதை இப்போதைக்கு விட்டுருவோம். மூவர் அணி விஜயோடு வந்து சேர விரும்பலாம். ஆனா விஜய் சேர்ப்பாரா அது தெரியல. ஏன்னா இவர்கள் மேலேயும் தான் குற்றச்சாட்டுகள் இருக்கு, இவர்கள் மேலேயும் தான் வழக்குகள் இருக்கு. டிடிவி ஏற்கனவே வழக்குக்காக சிறைக்கு போயிட்டு வந்தவர். அப்ப அவரை வந்து நம்ம கூட கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு ஊழலுக்கு எதிராகத்தான் திமுகவை எதிர்க்கிறோம், முறைகேடுகளுக்கு எதிராகத்தான் திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்வது எவ்வளவு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒருவேளை அந்த கட்சிக்குள்ள வந்தது என்றால் கூட்டணியை அவர்கள் விரும்பாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா அவங்க அந்த கூட்டணிக்கு எஸ் சொல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நடக்குமா நடக்காதா என்னங்கிறது உறுதியாக தெரியல. அது அந்த அது அப்படி ஒட்டி வரும்போதுதான் பார்க்கணும். அது ஒரு அப்படி நடந்ததுன்னா இவங்களுக்கு என்ன ஆப்ஷன்? ஏற்கனவே திமுக அணி, அண்ணா திமுக அணி, தவெக அணி, நாம் தமிழர் அப்படின்னு நான்கு முனை போட்டியாக இப்போதைக்கு இருக்கு. தவேக்காவை நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா அது மூன்று அணியாக மாறும். இப்ப ஆஸ் it is நான்கு அணியாக நாலு முனை போட்டியாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி நாலு முனை போட்டியாக இருக்கும்போது இவர்களுக்கு விஜயோட ஒரு அகாமடேஷன் கிடைக்கலன்னா வேறு யாரோட போக முடியும்? நாம் தமிழரோட போகலாம். அவரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ஆண் பெண் வேட்பாளர்கள் தான் போடுறேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால அங்கேயும் அவங்க கூட்டணிக்கே அவர் தயார் இல்லை அப்படின்னு இருந்தால் இவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? DMK யோட நேரடியாக கூட்டணிக்குள்ள போக முடியுமா? அப்படி போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு பிரச்சனை இருக்கா, திமுகவுக்கு பிரச்சனை இருக்காங்கிறது தனி, அந்த மாதிரி இதுக்காக சொல்லலை. ஆனா இவங்களுடைய ரோல் திமுக அணியிலேயே சேர்ந்து எடப்பாடியை தோற்கடிக்கிறதா, இல்ல தனியாக நின்று எடப்பாடி என்ன பொசிஷன்ல இருக்காரோ அந்த பொசிஷன் எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது, எடப்பாடி அந்த பொசிஷனுக்கு வந்ததிலிருந்து அதிமுக தோற்று கொண்டிருக்கிறதுன்னு அந்த கேடஸ்ட கேம்பெயின் பண்ணி அங்கு வரக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறதா, இவர்களுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது வீழ்த்துவதுன்னு சொல்றாங்க. அந்த எப்படி வீழ்த்துவது அப்படிங்கிறதை பற்றி அவர்களுக்கு என்ன பார்வை முடிவு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அது என்ன செய்யறாங்கிறத பார்க்கணும். மற்றபடி துரோகத்தை வீழ்த்துவது அப்படின்னு அவங்க பேசுவது தெரியுது. இன்னொரு செய்தியையும் அந்த இதுல சொல்றாரு, அதுவும் முக்கியமானதுதான். தென் தமிழ்நாட்டுக்கு விருந்தினராக கொங்கு நாட்டில் இருந்து செங்கோட்டையன் வந்திருக்கிறார், தேவரையாவுக்கு வணக்கம் செலுத்த அப்படின்னு சொல்றாரு, டிடிவி சொல்றாரு. அதுல அந்த உள்ளுக்குள்ள டிடிவி தான் அதுல லீடர் அப்படிங்கிற, அவங்க ரெண்டு பேரும் அவருடைய தளபதிகள் அப்படிங்கிறதையும் அந்த பிரஸ் மீட்ல டிடிவி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அவர் தான் அதற்கு ராஜா ராஜா இவங்க எல்லாரும் அமைச்சர்கள் தான் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. அதுல தென் தமிழ்நாட்டிற்கு விருந்தினராக கொங்கு நாட்டிலிருந்து செங்கோட்டையன் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்ற. தென் தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்கிறார், விருந்தினராக வந்திருக்கிறார். அப்போ நம்மில் ஒருவர் அவர் இல்லை, அவர் நமக்கு விருந்தினர் தான். தென் தமிழ்நாட்டுக்கு அவர் கோவை பகுதி மேற்கு மண்டலத்திலிருந்து வந்திருக்க வந்திருக்கிறவர் விருந்தினர் தான். அதற்கு உள்ள என்ன செய்திகள்லாம் இருக்கு, அதையெல்லாம் எப்படி இன்டர்பிரட் பண்ணணும் அப்படிங்கிறது அவரவர்கள் பார்வைக்கே விட்டுறேன். இப்படி சொல்லி ஆஹ் அவர் செங்கோட்டையனையும் உள்ள சேர்த்து நாம நாங்க எல்லாரும் ஒரு அணியாக இருக்கிறோம், நாங்க நிற்போம், தென் Tamilnadu எங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் வந்து மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல வருவது வரட்டும், நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பிரின்சிபிள்டு ஸ்டாண்ட் ஒன்னு ஸ்டாண்ட் ஒன்னு எடுத்து நின்றுவோம்னு நின்ன மாதிரி இங்கேயும் இவங்களும் நிற்க போறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்ப இவங்க நின்னா அதனுடைய விளைவு என்ன? நான்கு முனை போட்டிங்கிறது ஐந்து முனை போட்டியாக ஆனால் அதனுடைய விளைவு என்ன? விஜயோட கூட்டணி சேர்வதுன்னு சும்மா அது வரைக்கும் சொல்லலாம், தேர்தல் வரும் வரைக்கும் சொல்லலாம். விஜய் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்க வேண்டும், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஏதேனும் பார்வை வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியாது. அதுவும் யாராவது அவருக்கு வழிகாட்டுவார்களா அல்லது அறிவுறுத்துவார்களா அல்லது ஆணையிடுவார்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அவர் நிர்வாக குழு போடுறாரு, நிர்வாக குழு கூட்டம் நடத்துது, ஆனா அவர் போக மாட்டேங்கிறாரு, அவர் அதுக்கு போக மாட்டேங்கிறாரு. இரண்டு விஷயங்கள். ஒண்ணு, இவர் ஏற்கனவே முடிவு பண்ணி இதெல்லாம் பத்தி பேசுங்க, இந்த முடிவோட வாங்க, அதுதான் நிர்வாக குழு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கணும் ஒண்ணு. அல்லது நீங்க என்ன முடிவு பண்ணி சொல்றீங்களோ அதை நான் செயல்படுத்துறேன் அப்படின்னு எல்லா எல்லாவற்றையுமே நிர்வாக குழு இடத்துல ஜனநாயக ரீதியாக ஒப்படைச்சிருக்கணும். அல்லது அந்த நிர்வாக குழுவை நடத்தி முடிவெடுக்கக்கூடிய நபர்கள் வேறு நம்பகமான இடங்களில் இருந்து இங்கு நிறுவப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ ஒண்ணு நடக்குது, நடக்கட்டும். அப்படி கூட்டணி தொடர்பாக அவர்களுக்கு என்ன பார்வை இருக்கு? ஒரு பியூரிட்டன், ஒரு புனிதமான இமேஜ் இருக்கக்கூடியவர்கள் தான் எங்கள் கூட்டணிக்குள்ள வரணும்னு ஒரு இமேஜ் வச்சிருக்காங்களா? முறைகேடு, ஊழல், குற்றம் போன்ற வழக்குகள் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் எங்கள் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஏதேனும் டிக்ளரேஷன் வச்சிருக்காங்களா? அப்படிலாம் ஒரு டிக்ளரேஷன் அவசியமா? அந்த கட்சியில இல்லையா, இந்த கட்சியில இல்லையா, எந்த கட்சியில வழக்கு இல்லாதவர்கள் இருக்காங்கன்னு பதில் கேட்கலாம். அவங்க கேட்கலாம், அந்த கேள்வியில ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களை போலதான் நீங்களும் ஒரு கட்சியை தொடங்கி நடத்துறீங்க. நீங்க ஒரு டெமி காடுன்னு சொல்றதோ அல்லது ஒரு கல்ட்டுன்னு சொல்றதோ அனைத்து விதமான ஒப்பீடுகளுக்கும் அப்பால உயரமானவர் விஜய்னு நீங்களே உங்களுக்கு உங்க கேடஸ்டுக்கு உங்க கேடஸோ ரசிகர்களோ அவர்களுக்கு சொல்லி திருப்திப்பட்டுக் கொள்வதோ எந்த விதத்திலையும் உதவாது இல்ல. அந்த அந்த ஏரியால இருந்து தான் பார்க்க வேண்டியது. நீங்க அதுக்கெல்லாம் ஒரு லைன் வச்சிருக்கீங்களா, ஸ்டாண்ட் வச்சிருக்கீங்களாங்கிற கேள்வி அந்த இடத்துல இருந்து தான் வரும். ஆக இந்த மாதிரி சூழல்ல எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதுதான் அரசியல்ல முதன்மையான நோக்கம். இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதன்மையான நோக்கம் அப்படிங்கிறத TTV, OPS, செங்கோட்டையன் மூன்று. இதுல செங்கோட்டையனை வந்து கட்சியை விட்டு நீக்குவாங்களா மாட்டாங்களா, இன்னைக்கோ நாளைக்கோ நீக்கிடலாம், நீக்கிறதுல எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயக்கமும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு. அதனால எப்போது வேண்டுமானாலும் அவர் நீக்கப்படலாம். நீக்கப்பட்டா இவர் விடுதலை விடுதலை அப்படின்னு இவங்களோட சேர்ந்துட்டு அரசு இவங்க சொல்ற அரசியல் பணியை, துரோகத்தை வீழ்த்துவதற்கான பணியை அல்லது அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய பணி என்ற பெயர்ல என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வதை அவர்கள் செய்ய தொடங்குவார்கள். இது இவங்க மூணு பேரும் ஓப்பனா அசோசியேட் ஆகி சேலஞ்ச் பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு சிலர் அங்க வந்து தயக்கத்தோட இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை அங்கிருந்து கடைசி நேரத்துல வரலாம், அல்லது இன்னும் அதிருப்தியோட இருக்கக்கூடியவர்கள் அங்கிருந்து வரலாம், அல்லது சீட்டு கிடைக்காம இருக்கக்கூடியவர்கள் இந்த பக்கம் வரலாம். எப்படி அல்லது யாருமே வராம இவங்களை நம்பி பலன் இல்லை அப்படின்னு இவங்களை கைவிட்டுட்டு கட்சி வந்து அப்படியே எடப்பாடி கூடவும் நிற்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது, அதை ஊகிக்கிறது தேவையில்லாத வேலை. பட் ஒரு நடந்ததுக்கு அப்புறம் அது என்ன காரணம் இருக்க முடியும்னு வேண்டுமானால் நம்ம பேசலாம். ப்ரிடிக்ஷன்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அந்த அவங்க அவங்க சொன்னதுல இந்த இரண்டு மூன்று ஸ்டேட்மெண்ட் வந்து முக்கியமானதாக இருந்தது. EPS தலைமையில திமுகவை எதிர்க்க முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து EPS டிஃபேம் பண்ணணும். அந்த இடத்துல விஜயவே கொண்டு வந்து என்டிஏல விஜய் தலைமையில ஒரு அதிமுகவை எடுத்துட்டு அதிமுக EPS இல்லைன்னு சொல்லிட்டா அதிமுக என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த அந்த கேம் இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவு செய்ய நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம், அதுல என்ன டெவலப்மெண்ட்னாலும் நாங்க எங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு கலந்து பேசிதான் முடிவெடுப்போம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு. இவர் வந்து விஜயோட நாங்க பேசவும் இல்லை, எங்களோட விஜய் பேசவும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்ப விஜயோடு BJP பேசுகிறதா, டெல்லியில இருக்கிறவங்க பேசுறாங்களா, அல்ல டெல்லி சார்பாக வேறு யாரையும் பேசுறாங்களாங்கிற கேள்விக்கு ஆன்சர் இல்லை. அதாவது பேசுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அது வந்து ஒரு திரிசங்கு சொர்க்கமாக நிற்குது. அது எப்படி டெவலப் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். மற்றபடி இந்த மூன்று பேர் போனது பெரிய டெவலப்மெண்டாக ஏதேனும் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துமா, அரசியல் களத்துல பாதிப்பை ஏற்படுத்துமானா, நான் என்ன பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு அது செட்பேக்கை உண்டாக்குவாங்க சில தொகுதிகள்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலிலேயே கூட வெறும் அமமுக ரெண்டு புள்ளி நாலோ அஞ்சோ ரெண்டு புள்ளி நாலு அல்லது ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வாக்குகளை பெற்ற அமமுக கிட்டத்தட்ட இருபது இருபத்தோரு தொகுதிகளில் அதிமுகவை வீழ்த்தியது, திமுகவிடம் தோற்று போக செய்தது. அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய வாக்குகள் வித்தியாசம் டிடிவி வாங்கிய வாக்குகளை விட குறைவாக இருந்தது. அப்போ டிடிவிக்கு வந்த வாக்குகள் அதிமுகவுக்கு அவரோட சேர்ந்து இருந்தா வந்திருக்கும். அப்படி வந்தா இருபது தொகுதிகள் திமுகவுக்கு போன வெற்றி வந்து போயிருக்காது, அதிமுகவுக்கு மாறாக இருபது தொகுதிகள் வந்திருக்கும் அப்படிங்கிற பொருள் அதுல இருக்கு. இப்ப இவங்க மூன்று பேரும் சேர்ந்து TTV, OPS அண்ட் செங்கோட்டையன் அப்படின்னு மூன்று பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அணி விஜயோட இல்லாமலே தனியாகவே அவங்களுடைய அமமுக பிளஸ் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு அணியை நிறுத்தினாங்கன்னா அது நிச்சயமாக அதே மாதிரி ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளுக்கு மேல ஒரு ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பழைய நிலைமையிலையும் இருபத்தி ஒண்ணுல இருந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்துல இருந்து அப்படியே தேர்தலை சந்தித்த மாதிரியான நிலைமையில AIADMK இல்லை இப்போ. அதனால அது ஒரு இப்ப ஏற்கனவே பலவீனமாக இருக்கு. அது இன்னும் பலவீனமாக்கக்கூடிய வேலையை தான் இந்த மூன்று பேரும் செய்வார்கள் அப்படின்னு சொல்றேன். எடப்பாடிக்கு ஒரு புதிய சவாலாக அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். இவங்க வந்த தைரியத்துல அதிமுகவுக்குள்ள உட்கட்சி மோதல்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் வரும். ஒரு புதிய கூட்டணிக்கு வந்து ஒரு கதவுகளை திறந்து வச்சிருக்கிறாங்க. விஜயோட ஒரு பேட்ச் ரெடி கூட்டணிக்கு. விஜய் எப்ப முடிவு செய்யறாரோ அப்ப விஜயோட போய் சேர்வதற்கு இந்த பேட்ச் ரெடி அப்படின்னு, ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெடி அப்படிங்கிற ஒரு செய்தியும் அதுக்குள்ள இருக்கு. பட் நேரடியாக பெரிய அளவுல இவர்களால் அரசியல் களத்துல மாற்றத்தை உண்டு பண்ண முடியுமான்னா ஒரு ஐம்பது தொகுதிகள்லையாவது முடிவுகளை இவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். AIADMK இவங்களை எளிதாக கடந்து விட முடியாதுன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு அது அது வேற விஷயம். AIADMK இவர்களை எளிதாக கடந்து விட முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.